பல்லு இருக்கவன் பக்கோடா சாப்பிடுவான். இந்த பழமொழி எதுக்கு பொருந்துதோ இல்லையோ, மாமனார் இல்லாத வீட்டில் இருக்கும் மாப்பிள்ளைகளுக்கு பொருந்தும். அதுவும் கண்ணுக்கு லட்சணமாக மாமியார் இருந்து அவளுக்கு மகளைத் தவிர வேறு யாரும் இல்லை என்றால் சொல்லவா வேண்டும். சரி, இன்னைக்கு கதைக்கு வருவோம். கல்யாணமே வேண்டாம்னு முப்பது வயசு வரைக்கும் ஜாலியாக சுற்றி கொண்டிருந்த என்னை பெண் பார்க்கத்தான் போறோம்னு சொல்லாம மதுரைக்கு கோவிலுக்கு போறோம்னு சொல்லி என் பெற்றோர் என்னை கூட்டிச் செல்ல, காலையில் சாமி கும்பிட்டு விட்டு மதியமானதும் பக்கத்தில் தனக்கு தெரிந்த தோழி இருக்கா, அவள் வீட்டுக்கு போயிட்டு போலாம்னு அம்மா கூப்பிட நம்பி நானும் சென்றேன். வீட்டுக்குள் சென்றதும் ஒரு அழகான பெண் எனக்கு வணக்கம் சொல்லி உள்ள வாங்க என்றாள். என்னம்மா உன் தோழின்னு சொன்ன, ஆனா இவங்க சின்ன பொண்ணா இருக்காங்களே என்றேன். அவன் தாண்டா என் தோழி, முதல்ல வீட்டுக்குள்ள போ என்று அவர்களும் பின்னால் வந்தனர். அனைவரும் வீட்டின் ஹாலில் உட்கார்ந்தோம். உள்ளே இருந்து ஒரு கருப்பான பெண் எங்களுக்கு காப்பி கொண்டு வந்தாள். பொண்ணு எப்படி நல்லா இருக்காளா என்றனர் எல்லாரும். ம், நல்லாத்தான் இருக்கா என்றேன். உடனே எங்க அம்மாவும் என் வருங்கால மாமியாரும் தட்டை மாற்றிக்கொண்டனர். எனக்கு ஒண்ணுமே புரியல. என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, பொண்ணு நல்லா இருக்கான்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள நிச்சயம் பண்ணிட்டீங்க என்று எழுந்தேன். அப்போது பெண்ணின் அம்மா என் கைகளை தொட்டு, என்ன ஆச்சு தம்பி என்றாள். அவள் கண்களை பார்த்தேன். அதில் ஒரு ஏக்கத்தை கவனித்தேன். தன் பிள்ளைக்கு கல்யாணமாகாதோ என்று பதற்றம் இருந்தது. நானும் அவளுக்காக ஒப்புக்கொண்டேன். கல்யாணமும் நடந்தது. ஆனால் என் மனைவியை கண்டுகொள்ளவில்லை. பேருக்கு என் அறையில் தினமும் தூங்கினாள். புதுசா கல்யாணமானதால மாமியாரை அடிக்கடி சந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. வீட்டுக்கு செல்லும் போதெல்லாம் என்னை உள்ள வாங்க மாப்பிள்ளை என்று புன்னகைத்து வரவேற்பாள். ஆடு கோழின்னு விருந்து வச்சு அமர்க்கலாம் செய்வாள். இப்படியே நாட்கள் சென்றது. மூன்று மாதம் கழிந்தது. செல்லும் இடமெல்லாம் ஏதாச்சு விசேஷமா, மனைவி கர்ப்பமாக இருக்கிறாளா என்று கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கோ என் மனைவி மேல் விருப்பமே இல்லை. அவளை நான் தொட்டது கூட இல்லை. எப்படியோ எல்லாரையும் சமாளித்து மூன்று மாதம் கழிந்தது. என் மாமியார் தன் மகளிடம் அதே கேள்வியை கேட்க ஆரம்பித்து விட்டாள். என் மனைவியோ, இல்லம்மா அப்படியெல்லாம் ஏதும் இல்லை என்று சொல்ல அவள் முகமே மாறிப்போனது. ஒரு வாரம் கழித்து என் மாமியாரிடமிருந்து போன் வந்தது. அட்டன் செய்து, சொல்லுங்க ஆண்டி என்றேன். கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வர முடியுமா? வீட்டில் இருக்க நாய்க்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னாள். நானும் வருவதாகச் சொல்லி அரை மணி நேரத்தில் அவள் வீட்டுக்கு சென்று காலிங் பெல் அடித்தேன். அவள் வந்தாள். சில வினாடிகள் கண்ணெடுக்காமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அவளோ, மாப்பிள என்னாச்சு, உள்ள வாங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். என் கையை பிடித்து, மாப்பிள என்ன ஆச்சு என்றால் அப்பதான் எனக்கு நினைவே வந்தது. காரணம், அவள் குளிச்சும் குளிக்காமலும் வந்திருந்தாள். சாரி மாப்பிள்ள, நீங்க லேட்டா வருவீங்கன்னு குளிக்க போயிட்டேன்.
ஏன் அப்படியே நிக்கிறீங்க, உள்ள வாங்க என்றாள். சற்று விழித்து பார்த்து, இல்லாத்த தலை சுத்திச்சியாதான் என்று மழுப்பினேன். அவள் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்று சோஃபாவில் அமர வைத்து கிச்சன் போய் காப்பி போட்டு கொண்டு வந்தாள். இத்தனைக்கும் திரும்பவும் குளிக்கப் போகவில்லை. நான் அவளையே பார்ப்பதை கவனித்துவிட்டு புன்னகையுடன், மாப்பிள காப்பிய குடிங்க, இதோ இப்ப வந்துடுறேன்னு சொல்லி உள்ளே சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் அவள் நாய் எங்கிருந்தோ ஓடி வந்தது. நான் நாயை பார்த்தேன். அது நன்றாக துள்ளி குதித்து விளையாண்டது. என்னடா உடம்பு சரியில்லாத நாய் இப்படி விளையாடுது, என்னமோ வித்தியாசமா இருக்கேன்னு யோசித்தேன். பத்து நிமிஷம் கழிச்சு மாமி வந்து, வாங்க மாப்பிள சாப்பிடுங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாள். சிறிது குழப்பத்துடனே டைனிங் ரூம் போய் டேபிளில் அமர்ந்தேன். அங்கு பிரியாணி இருந்தது. நான் அமர்ந்த எதிர்ப்புறத்திலிருந்து மாமி சாப்பாடு போட்டாள். அவள் இன்னும் அதே உடையிலேயே இருந்ததையும் ஏற்கனவே பிரியாணி செஞ்சு வச்சுட்டு தான் நம்மளை கூப்பிட்டுக்காங்கன்னும் குழம்பினேன். நான் அடித்து பார்க்க, என்ன மாப்பிள பாக்குறீங்க, எல்லாம் உங்களுக்கு தான், நல்லா கறிக்கோழி, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடுங்க என்றாள். பிரியாணி தட்டில் போடும்போது மேலேயும் போட்டுவிட்டாள். பின்பு சாரி மாப்பிள்ள என்று அவளே பிரியாணியை சுத்தம் செய்தாள். அப்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. கீழே விழுந்த பிரியாணியையும் அள்ளினாள். அப்போது அவள் வேண்டுமென்றே என்னை சோதனை செய்திருக்கிறாள் என்பது அப்போது எனக்கு தெரியாது. சாப்பிட்டு முடிச்சதும் தூங்குறீங்களா என்றாள். இல்ல அத்த, எனக்கு வேலைக்கு போகணும், நீங்க அவசரமா கூப்பிட்டீங்கன்னு வந்தேன், நான் கிளம்பணும் என்று தத்தி மாதிரி பதில் சொன்னேன். போயே ஆகணுமா மாப்பிள, அப்படின்னா பார்த்து போங்க, இனிமேல் எல்லாமே நல்லதா நடக்கும் என்று சொல்லி சிரித்தாள். ஏன் இவள் இப்படி நடந்து கொண்டாள் என்று எனக்கு ஒரு குழப்பமாக இருந்தது. அன்றிரவு முழுவதும் எனக்கு தூக்கமே வரவில்லை. மூன்று நாளுக்கு பிறகு என் மனைவி, அவள் அம்மா வீட்டுக்கு போகணும், ஒரு வாரம் தங்கணும், கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள். அடுத்த நாள் காலையில் அவங்க அம்மா வீட்டுக்கு போனோம். அவ அம்மா வந்து எங்களை வரவேற்றாள். முதல் தடவை அவங்க வீட்ல ஸ்டே பண்றதுனால ரூம் எல்லாம் நல்லா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருந்தாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மதியானம் லஞ்ச் சாப்பிட சொன்னாங்க. சரின்னு டைனிங் ரூம் போய் உட்கார்ந்து அன்னைக்கு மாதிரியே சாப்பிட நானும் என் மனைவியும் எதிரெதிரே உட்கார்ந்தோம். சாப்பாடு பரிமாறும்போது வேண்டுமென்றே இடித்தாள் அத்தை. இவ ஏன் நம்மள அடிக்கடி சீன்றா, நமக்கு வலை வீசுறாளா, இல்லைன்னா நம்ம நல்லவனா இல்லையான்னு சோதனை செய்றாளா, என்னன்னு தெரியலையே என்று குழம்பினேன். அதன் பிறகு வெளியில் வேலைக்கு சென்று விட்டேன். வீட்டுக்கு இரவு வந்ததும் சாப்பிட்டு விட்டு, எங்கடி அம்மாவை காணோம் என்று கேட்டேன். அவங்க தலை வலிக்குதுன்னு படுத்துட்டாங்கன்னு சொன்னாள். நான் தூங்க சென்றேன். என் பொண்டாட்டி டம்ளரில் மசாலா பால் எடுத்து வந்தாள். என்னடி இது புதுசா இருக்குன்னு கேட்டேன். இது எங்க அம்மா உங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்தாங்க, நீங்க சாப்பிட்டு ரூமுக்கு போனதும் கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னாள். நான் டம்ளரை வாங்கி மசாலா பாலை குடித்தேன். எனக்கு என்னமோ மாதிரி இருந்தது. எனக்கு வந்த தூக்கமும் கலைந்தது. பிறகு அவள் வேலையாக கிச்சன் சென்றாள்.
ஏண்டி வீட்ல தான் யாரும் இல்லையே, இங்க வான்னு கூப்பிட்டேன். இருங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு வர்றேன்னு சொல்லி கிச்சன் போயிட்டு வந்தாள். படம் பார்க்கலாமான்னு கேட்டேன். ஏதாவது புதுசா வந்த படத்தை போடுங்க பார்ப்போம் என்றாள். படத்தை பார்க்க பார்க்க என் மனைவி வீட்டுக்குள்ள போயிடலாம் என்று கூப்பிட்டாள். இங்க யாரு வரப்போறாங்க, இங்கேயே இரு, இங்கேயே இருக்கலாம்னு சொல்ல வேலை நடந்தது. சட்டென அவள் அம்மா கதவை திறந்து உள்ள வந்துட்டா. என் பொண்டாட்டியையும் என்னையும் பார்த்துவிட்டு படம் ஓடுவதையும் பார்த்துவிட்டு கடகடவென்று வீட்டுக்குள் சென்றாள். எங்க ரெண்டு பேருக்கும் அவமானமா போச்சு. எதுவும் பேசாம ரூமுக்கு போயிட்டோம். ஐந்து நிமிஷத்துல என் மாமியார் பொண்டாட்டிய கூப்பிட்டாள். பயந்து கொண்டு என் பொண்டாட்டி கிச்சன் போனாள். ஏமா கூப்பிட்டீங்கன்னு ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்டாள். அதுக்கு அவங்க அம்மா, ஏண்டி எருமை அறிவில்லையாடி உனக்கு, டோர் க்ளோஸ் பண்ணிட்டு வேலை செய்ய வேண்டியது தானே, வேற யாராச்சும் வந்திருந்தா என்ன இருக்கும்? நல்ல வேளை நான் மட்டும் வந்தேன், அதுவும் அந்த கருமத்தை டிவியில என்னமோ பாக்குறீங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இங்க வந்த வேலைய பாதியிலேயே நிறுத்திட்டு வந்தியா, இல்ல முடிஞ்சுதா என்று கேட்டாள். இல்லம்மா, உள்ள சும்மாதான் போனோம், உன்னை பார்த்ததும் அப்செட் ஆகிட்டாரு, நான் உன்னை சமாதானம் பண்ணலாம்னு வந்தேன் என்றாள். என்ன சமாதானம் பண்ணி என்ன ஆக போகுது, என்கிட்ட எப்ப வேணாலும் பேசிக்கலாம், சட்டுப்புட்டுன்னு முதல்ல அம்மா ஆகிற வேலையை பாரு, நீங்க சந்தோஷமா இருந்தா எனக்கு ஏன் கோபம் வரப்போகுது, என்ன இருந்தாலும் வீட்டுக்குள்ள நாலு செவத்துக்குள்ள இருக்கணும். சரி சரி, உள்ள போய் மாப்பிள்ளைய கவனி, பாவம் அவரு. நான் வந்தவுடன் ஒரு மாதிரி ஆயிட்டாரு, அம்மா ஏதும் நினைக்கலன்னு அவர்கிட்ட சொல்லு அப்படின்ட்டு என் பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டியும் சந்தோஷமா உள்ள வந்து இது என்கிட்ட சொல்லி சிரிச்சா. நான் திரும்பவும் வேலையை ஆரம்பித்தேன். நாங்கள் பேசிக்கொள்வது வெளியில் கேட்கும்படியாக கத்தி பேசினேன். எங்க அத்தை அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள். அடுத்த நாள் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். இரண்டு நாள் கழித்து என் மாமியாரிடமிருந்து போன் வந்துச்சு. திரும்பவும் நாய்க்கு உடம்பு முடியலம்மா, மாப்பிள்ளைய வர சொல்ல முடியுமான்னு கேட்டாள். என் பொண்டாட்டியும் சரிமா அவரை வர சொல்றேன்னு சொல்லி என்கிட்ட சொன்னாள். நான் குளிச்சு ரெடியாகி அவங்க வீட்டுக்கு போய் காலிங் பெல் அடிச்சேன். யாருமே வரல. சரின்னு வெளியில் செல்ல முயற்சித்தேன். அங்கு பார்த்தால் மாமியார் ஆப்போசிட்டில் நடந்து வந்தாள். என்ன பார்த்ததும், சாரி மாப்பிள்ள, நீங்க வர லேட் ஆயிடுச்சு, அதனால நானே கூட்டிட்டு போயிட்டேன், டாக்டர் பார்த்துட்டோம், சாரி ஆன்ட்டி டிராபிக்ல வரதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். நோ ப்ராப்ளம், பரவாயில்ல, உள்ள வாங்கன்னு சொன்னாங்க. இல்ல ஆண்டி கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போறேன்னு சொன்னேன். பரவாயில்ல, பத்து நிமிஷம்தான், ஜூஸ் குடிச்சிட்டு போங்கன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போனாங்க. நான் சோஃபாவில உட்கார்ந்தேன். ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்னு சொல்லி உள்ள போய் ஜூஸ் ரெடி பண்ணிட்டு வந்தாங்க. ஜூஸ் கொடுத்து விட்டு அத்தை போனாங்க. நான் கண்ணிமைக்காம அத்தைய பார்த்து கொண்டிருந்தேன். நான் ஜூஸ் குடிப்பத்தையும் மறந்து தன்னை பார்ப்பதை அவங்களும் பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ணாங்க. பிரியா என்ன பண்றா மாப்பிள்ளன்னு கேட்டாங்க. அவ வீட்ல சும்மாதான் இருக்கான்னு சொன்னேன். அப்புறம் உட்கார்ந்து கேஷுவலாக பேச ஆரம்பிச்சாங்க. பேச்சு மாறியது. டிவியில படம் ஓடிட்டு இருந்துச்சு. நீங்க அன்னைக்கு பார்த்த படம் தான் எப்பவும் பார்ப்பீங்களான்னு கேட்டாள். அப்படி இல்ல அத்த, சில நேரம் பாப்பேன்னு சொன்னேன். அதுக்கு அவங்க, ஆமாமா அன்றைக்கு டோர் ஓபன் பண்ணி பார்த்தேனே, அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி சிரிச்சாங்க. வீட்ல யாரும் இல்ல, அதான் ஜாலிக்கு பார்த்தோம் என்று சொன்னேன். அதுக்கு என்ன மாப்பிள்ள, இந்த வயசுல பார்க்காம எப்ப பார்க்க போறீங்க? எங்க காலத்துல யாராச்சும் இப்படி அப்படின்னு சொன்னாதான் எங்களுக்கு விவரம் தெரியும். இப்படித்தான் வேலை செய்யணும்னு புரியும் போது எங்களுக்கு வயசாகிடுச்சு. என் வீட்டுக்காரரும் இறந்துட்டாரு. இப்போ நான் ஒண்டி கட்டையா இருக்கேன். எனக்கு துணை இந்த நாய் தான். என் கஷ்டம் என்னன்னு இந்த நாய்கிட்ட சொல்ல முடியுமா? எனக்குன்னு யார் இருக்காங்கன்னு நீலி கண்ணீர் வடித்தாள். என்ன அத்தை அப்படி சொல்லிட்டீங்க? நாங்கெல்லாம் இருக்கும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு நாங்க இருக்கோம்னு மெதுவாக அவள் கையை பிடித்து ஆறுதல் சொன்னேன். சிறிது நேரம் அழுதவள் ஆறுதலுக்காக தோளில் சாய்ந்தாள். நான் அவள் கண்ணீரை துடைப்பது போல துடைத்தேன். மாப்பிள, இப்ப வேணும்னா டிவியில போட்டு பாருங்கன்னு சொன்னாள். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிருச்சு. இல்லத்த பரவாயில்லன்னு சொன்னேன். அதுக்கு என்ன, நோ ப்ராப்ளம், நீங்க தாராளமா டிவியில பாருங்க, நான் ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. அத்தையே ஓகே சொல்லிட்டாங்க. வேலை அப்புறம் பாப்போம், கொஞ்சம் படம் பார்க்கலாம்னு அதே படத்தை போட்டுவிட்டு திரும்பி பார்த்தேன். அத்தை ரூம் மூடி இருந்துச்சு. படத்தை ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு தோள் மேல யாரோ கை வச்சாங்க. திரும்பி பார்த்தால் என் மாமியார். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன மாப்பிள்ள, ஏதாவது தேவையா என்றாள். ஆமாத்த, உங்க பொண்ணு இருந்திருந்தா நல்லா இருக்கும். ரொம்ப மிஸ் பண்றேன் அவளை. இதே மைண்ட் செட்ல வீட்டுக்கும் போக முடியாது. என்ன பண்றதுன்னே தெரியலத்த. நான் உங்க பொண்ணு ரூம்ல கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்னு சொன்னேன். அங்க போய் தூங்கவா போறீங்க என்றாள். இல்ல அத்த, அப்படியே கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன் என்று மழுப்பினேன். ஏன் மாப்பிள்ள, நான் இருக்கும்போது அங்க போறீங்க? நீங்க அன்னைக்கு இங்க தானே வேலை பார்க்கணும்னு நினைச்சீங்க. இருங்க வரேன்னு வெளியில போய் கேட்டை மூடிவிட்டு உள்ள வந்தாள். அன்னைக்கு வேலைக்கும் போகாம என் பொழுது அங்கேயே போனது. போகும்போது சீக்கிரம் நான் பாட்டியாகணும், என் பொண்ணு பிரியாவுக்கு குழந்தை பிறக்கணும் என்று சொல்லி அனுப்பினாள். ஒரு மாதம் கழித்து என் மனைவி கர்ப்பமானாள். இந்த ஹாப்பினஸ் செலிப்ரேட் பண்ண அவுட்டிங் போகலாம் என்று நாங்கள் மூன்று பேரும் கிளம்பினோம். ஹோட்டல்ல நாங்க புக் பண்ண டேபிள்ல உட்கார்ந்தோம். என் பக்கத்துல பிரியா, எனக்கு ஆப்போசிட்ல அவ அம்மா உட்கார்ந்திருந்தாள். நாங்க ஆர்டர் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா வந்துச்சு. சாப்பிட்டு விட்டு பேசிட்டு இருந்தோம். சடனாக, டேய் கேடி பயலே, நீங்க வேலை பார்த்திருக்கீங்க, அதை என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட பாத்தியா என்று கேட்டாள். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. ஒரு செகண்ட்ல மூச்சே நின்னு போனது. இல்லையே, யார் சொன்னாங்க என்று கேட்டேன். அம்மா தான் சொன்னாங்க என்றாள். ஆப்போசிட்ல அம்மாவை பார்த்தேன். அத்தையும் சிரித்தாள். அப்பதான் தெரிஞ்சது இவங்க ரெண்டு பேரும் என்னைய பிளான் போட்டு தூக்கியிருக்காங்கன்னு. டேய், நீயும் ரொம்ப நாளா என்கிட்ட வரமாட்டேன்னு அடம் பிடிச்ச, அதான் என்ன பண்ணலாம்னு அம்மாவை கேட்டேன். அதுக்குதான் நீ வேலைக்கு ஆவியா இல்லையான்னு முதல் தடவை உன்னைய சோதனை செஞ்சாங்க. அதுல நீ பாஸ் ஆயிட்ட. அதுக்கப்புறம் நீ யாசிக்கிட்ட. இப்போ மட்டும் இல்ல, எப்பவுமே இனிமேல் எங்க அம்மாவை நீ தான் பாத்துக்கணும். பேசாம எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். உங்க வீட்ல இருந்து சாக்கு போக்கு சொல்லிட்டு வர வேண்டியதா இருக்கு. நாமளும் எங்க அம்மா வீட்லயே செட்டில் ஆகிடுவோம் என்றாள். எங்க அத்தையும் சரி என்றாள். உடனே அவள் வீட்டுக்கு குடியேறினோம். இப்போ என் மனைவி குழந்தை பெற்றுவிட்டாள். நாங்கள் மூவரும் நலம். கதை முடிந்தது. நன்றி.